சட்டமன்ற தொகுதியில நம்முடைய கட்சி மூத்த தலைவர்கள் அக்கா தொகுதியினுடைய எம்எல்ஏ, பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களோடு இணைந்து நம்முடைய செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கின்றோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே மிகப்பெரிய எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சாமானிய மக்கள், அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தவர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்று வீதிக்கு வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது மிக நெகிழ்வாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவாக இருக்கட்டும், ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தில் கோயம்புத்தூர் ஒரு புரட்சி செய்யும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் தமிழகம் முழுவதும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இன்று முழுவதுமே தங்களுடைய வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். சென்னையிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, வெள்ளூரிலிருந்து, தமிழகம் முழுவதுமே பெரம்பலூரிலிருந்து ஊட்டி வரை நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் என்று மக்களுடைய ஆதரவோடு பெரும் எழுச்சியோடு தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் முடிந்திருக்கிறது என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்தில் 39 தொகுதியிலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதை ஒரு ஒரு நாளும் களம் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. சாதாரண மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லத்தரசிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க, சகோதரிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்முடைய தாய்மார்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் என்று மோடி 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 என்கின்ற ஒற்றை வார்த்தையை பேச ஆரம்பித்திருக்கின்றார். மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு மூன்றாவது முறை ஆட்சி கட்டிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து பெரும் வாரியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் இருப்பார்கள் என்று தமிழகத்தினுடைய தேர்தல் களம் நமக்கு உறுதிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. இதை தாண்டி நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
பாஜகவுக்கு வாக்களிப்பது எதிர்காலத்திற்கு செய்யும் துரோகம். அதே சமயம் அது ஒரு அவமானம் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்காரு சாயங்காலம்.
ஆனா அரசியல்ல திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருப்பதே ஒரு அவமானம். தமிழ்நாட்டிற்கு எப்ப மோசமான விளைவுகள் எல்லாம் வர ஆரம்பித்ததோ, எப்பொழுது திமுக 1967 ஆட்சிக்கு வர ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் விஞ்ஞான ஊழல், ஊழல், குடும்ப ஆட்சி, கொள்ளையடிப்பது, பணத்தை சுருட்டுவது, வாக்குக்கு பணம் கொடுப்பது, இது போன்ற அகராதி எப்ப வந்துச்சுங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி வந்த பிறகு. அதனாலதான் தந்தை பெரியார் அவர்களே திமுகவை கடுமையாக எதிர்த்தார். அவருடைய புத்தகத்தை எல்லாம் வாங்கி திமுக அவருக்கு படிக்கணும். பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தன்னுடைய கடைசி நாட்கள்ல என்ன சொல்லி இருக்கின்றார்கள்.
இது முழுவதாக தெரிந்து இன்னைக்கு தனக்கென்று எந்த விதமான ஒரு எபிலிட்டி இல்லாம ஒரு பொம்மை முதலமைச்சராக, செக்ரட்டரிங்க கையெழுத்து போனா இங்க கையெழுத்து, தலையை திருப்புனா திருப்பு, லெப்ட் திருப்புனா திருப்பு. அதனால இந்த முதலமைச்சர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுவதற்கு 1% கூட இவருக்கு தகுதி இல்லை என்பது தமிழகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தெரியும். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன சொல்லணும்? 33 மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்காரு? பெண்களுக்கு பாதுகாப்பு வந்திருக்கா தமிழ்நாட்டுல? ஒரு பெண் தைரியமாக வீதியிலே நடக்க முடியுமா? இல்ல கோயம்புத்தூர் போல பெரும் நகரத்துல கஞ்சா இல்லை என்பதை உறுதிப்படுத்த முடியுமா? இத்தனை இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஊர்ல கஞ்சா புழக்கம் இல்லை, போதை கலாச்சாரம் இல்லை. வந்த பிறகு என்ன சாதனை பண்ணிருக்காருங்க? டாஸ்மாக்கை உயர்த்தி இருக்காரு, 50,000 கோடி தொற்றுச்சு. கடன் 8,23,000 கோடியை தொற்றுச்சு. இது போன்ற மோசமான ஆட்சி இந்திய அரசியல யாருமே நடத்தியதில்லை. அதனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மோடியை பற்றி பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது.
இப்போ அமைச்சர் டிஆர்பி ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி, இந்த சில்லற கட்சிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பங்காளி கட்சிகள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தோம். களம் மாற மாற அவர்களுக்கு பயம் வருவது சகஜம்தான். பயம் எப்பொழுதுமே வரும். அவர் என்ன கோயம்புத்தூர் மக்களை சில்லறைன்னு சொல்றாரா? அதனால நீங்க டிஆர்பி ராஜா தான் போய் கேட்கணும். கோயம்புத்தூர் மக்கள் இங்கு ஒரு தெற்கு தொகுதியை ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அமர்த்தி இருக்கின்றார்கள். கோயம்புத்தூர் மக்கள் 1998 99 பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. டிஆர்பி ராஜா எப்படின்னா ஒரு புது ஆள், தஞ்சாவூர்காரர். அவங்க அப்பா பணம் சம்பாதிச்சதை வச்சு மட்டும் அரசியலுக்கு வந்திருக்கார். அவருக்கென்று தனித்திறமை 1 2 3 சொல்லுங்க. அவங்க அப்பா டிஆர் பாலு இல்லைன்னா, டிஆர் பாலு கொள்ளையடிக்காத பணம் இல்லை என்றால் டிஆர்பி ராஜா யாரு? இன்னைக்கு டிஆர்பி ராஜா ஏன் கோயம்புத்தூர்ல சுத்திட்டு இருக்காரு? அவர் அப்பா கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கொலுசும் அந்த இத்து போன டப்பாவும் கொடுக்குறாங்க வந்திருக்காரா? அந்த இத்து போன டப்பாவும் ஒரு கொலுசு கொடுத்து கோயம்புத்தூர் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று டிஆர்பி ராஜா உட்கார்ந்திருக்காரா? கோயம்புத்தூர் மக்களை சில்லறை என்று சொல்லவும் ஆரம்பித்து விட்டார். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு அரசியல் நாகரிகம் இங்க இருக்கு. டிஆர்பி ராஜா இருக்கட்டும், உங்க அப்பா டிஆர் பாலு அவர்கள் வரட்டும், யார் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் பீனிக்ஸ் பறவையை போன்றவர்கள். சுயமாக வேறு வேறு ஊரிலிருந்து வந்து இந்த மண்ணில தொழில் தொடங்கி இந்தியாவினுடைய முக்கியமான நகரமாக இந்த மக்கள் மாட்டியிருக்கிறார்கள். கடின உழைப்புனா என்னன்னு தெரிஞ்சவங்க கோயம்புத்தூர் மக்கள், சுயமரியாதை தெரிந்தவர்கள், நேர்மையும் நாணயம் தெரிஞ்சவங்க. டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு இந்த மண்ணில எப்பொழுதுமே இடம் கிடையாது. பணத்தை வச்சு கொஞ்ச நாள் அரசியல் பண்ணலாம். அது ஈசல் பூச்சி மாறி, ஈசல் பூச்சி மாறி கொஞ்ச நாளுக்கு உயிர் இருக்கும். ஈசல் பூச்சிகளாக கோயம்புத்தூருக்கு திமுக காரங்க வந்திருக்காங்க. எத்தனை ஈசல் பூச்சிகள் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் விரட்டடிக்க போகின்றார்கள். அதை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
அதிமுக வேட்பாளர் இன்னைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு வார்த்தை கூறியிருக்காரு. நீங்க வந்து கரூர்காரர் என்பதும் நாளைக்கு ஏதாச்சும் வெற்றி பெற்று விட்டா நாளைக்கு உங்களை வந்து கரூர்ல சந்திக்க முடியுமா, மக்கள் வந்து உங்களை சந்திக்க முடியாத ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதே சமயம் கோயம்புத்தூருடைய குளிர்ச்சி வந்து அவருக்கு தெரியாது, அவர் வெளியூர்காரர் அப்படிங்கிற மாதிரி.
அண்ணா, 2002 அவருக்கு தெரியாது, அவங்க அப்பா எம்எல்ஏ. அவங்க அப்பா எம்எல்ஏ கோட்டாவை பயன்படுத்தி சீட்டு வாங்கி கொடுக்கிறார் கல்லூரியில படிக்க சொல்லி. இவருக்கு அதிமுகவுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்தராஜ். கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் அவர் வந்திருக்கார். 2002 முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு, எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு, கிராமத்திலிருந்து 2 தகர டப்பா எடுத்துக்கிட்டு 3 பேருந்து மாறி 2002 கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன். எத்தனை நாளைக்கு முன்னாடினா 22 ஆண்டுகளுக்கு முன்பு. அன்னைக்கு எனக்கு வயசு வந்து 16 வயசு, 17 வயசு. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி 2 தகர பெட்டியோடு பீளமேட்டில் போய் இறங்குறேன். நான் சொல்றது 2002. பீளமேட்டில் PSG பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் 2 தகர பெட்டியை வைத்துக்கொண்டு எங்க அப்பாட்ட கேட்கிறேன், அப்பா இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமான்னு. நாமெல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், மொத்தம் 40 வீடு, 3 பஸ் மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம், பெரிய நகரம் இது, இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமான்னு. ஏன்னா PSG பொறியியல் கல்லூரியில படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது. எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார், புரிஞ்சுக்க. தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில் நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி 2 பெட்டியோடு கோயம்புத்தூருக்கு வந்த 2002 5 ஆண்டுகள் PSG பொறியியல் கல்லூரியில 5 ஆண்டுகள் படித்திருக்கின்றேன். என்னுடைய மனைவி அதே கல்லூரியில படிச்சாங்க. நான் படித்த அதே PSG கல்லூரியில என்னுடைய மனைவி ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஜூனியரா படிச்சாங்க. நாங்கள் இருவரும் மனம் புரிந்து கோயம்புத்தூரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, கோட்டா வானதி அக்கா வரல, மன்னிச்சுக்கோங்க, கோட்டா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல, கோட்டா சிஸ்டத்துல இங்க யாரும் வரல. கோயம்புத்தூர் மண்ணினுடைய தன்மையாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் என் மீது கோபம் வருவது இயற்கை தான். என்னை பத்தி பாருங்க, இத்தனை காலமா தமிழக அரசியல்ல திமுகவும் அதிமுகவும் சண்டை போட்டுக்குவாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் எதற்கு கோயம்புத்தூர்ல 2 வேட்பாளர்களும் அண்ணாமலை புராணம் பாடிட்டு இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சி புராணம் பாடுறாங்க, மோடி ஐயா புராணம் பாடுறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி பாடுறாங்க. 2002 22 ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூருக்கு எப்படி 2 தகரப்பெட்டியை கொண்டு வந்தேனோ இன்னைக்கும் அதே மனநிலைமையில் இருக்கு. இன்னைக்கு இதே கோயம்புத்தூருக்கு நம்முடைய கட்சியின் சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எனக்கு எல்லா அடையாளத்தையும் கொடுத்த கோயம்புத்தூருக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணாமலை என்கின்ற மனிதனுக்கு அடையாளம் கொடுத்தது கோவை. கிராமத்து மனிதனாக வந்து ஒரு பொறியாளனாக மாற்றியது கோவை.
எனக்கு மனைவி கிடைத்தது கோவை, சொந்தங்கள் கிடைத்தது கோவை, வாழ்வது கோவை. அதனால ஏதோ ஒரு அப்பா வச்சு கோட்டா சிஸ்டத்தெல்லாம் வரல சார். சுயமாக ஒன்றொன்றும் கடினமாக சண்டை போட்டு ஒரு ஒரு படியாக ஏறி வந்திருக்கின்றேன். கஷ்டம் என்பதை முழுமையாக உணர்ந்தவர். அதனால இந்த சின்ன பசங்க விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல சார். அந்த ரெண்டு வேட்பாளரும் அவங்களுக்குள்ள சின்ன பசங்க விளையாட்டு வரல. நாங்க வந்திருப்பது கோயம்புத்தூருடைய வளர்ச்சி, கோயம்புத்தூருடைய மாற்றம், கோயம்புத்தூருடைய போதை கலாச்சாரம், கோயம்புத்தூருடைய தீவிரவாத கலாச்சாரம், இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். நான் உறுதி கொடுக்கிறோம். அவங்க என்ன உறுதி கொடுக்குறாங்க? நாங்க வந்தோம்னா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஆபீஸ கோயம்புத்தூர் கொண்டு வரோம். எப்படி இங்க போதைப் பொருள் வரும்? ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம், NIA அலுவலகம் கோயம்புத்தூர் கொண்டு வரும். எப்படி தீவிரவாதம் உள்ள வரும்? இது மோடி கேரண்டி. நாங்க செய்ய போறோம், மக்கள் பார்க்க போறாங்க. நாங்கள் வந்தால் வளர்ச்சியை கொண்டு வர போறோம். நாங்க வந்தால் மெட்ரோ ரயிலை கொண்டு வர போறோம். நாங்கள் வந்தால் கோயம்புத்தூருடைய பரிமாண வளர்ச்சியை வேகப்படுத்த போகிறோம். இது எங்கள் வாக்குறுதி. அவங்ககிட்ட சொல்ல சொல்லுங்க, அவங்களால என்ன செய்ய முடியும்?
மோடி 10 ஆண்டா ஒன்னும் செய்யல அப்படிங்கிறாரு அவர்.
அண்ணா,
அதே வேட்பாளர் வந்து மோடி 10 ஆண்டா ஒன்னும் இங்க செய்யல, அதனால நாங்க போய் அங்க இருந்து கொண்டு வருவோங்கிறாரு.
ஸ்மார்ட் சிட்டில அதிமுக கொள்ளடிச்ச லிஸ்ட வெளியிடலாமா? 40 ரூபா ஃபெனாயில் 400 ரூபா இல்லைங்களா? கார்பரேஷன்ல லிஸ்ட்ல வெளிய விடுவோமா?
இவ்வளவு நாள் அதுக்கான இயக்கம் அப்ப
ஸ்மார்ட் சிட்டிக்கு
ஆனா அவர் வந்து
ஏடிஎம்கே ஃபைல்ஸ் விரைவில் வந்துருவாங்க.
நான் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் விரைவில் வரும் நான் சொல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல லஞ்ச ஊழலை பற்றி ஏடிஎம்கே டிஎம்கே விடுங்க, என்னை விட பேசக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துங்க.
அண்ணா
நீங்க கேட்கிற லஞ்ச ஊழல் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். லஞ்ச ஊழல் ஒரே கேள்வி பத்திரிகையில கேட்கிறேன். அண்ணே 3 வருஷமா பாக்குறோம், உங்களை விட ஒரு லஞ்ச ஊழல் அதிகமா பேசுறாருமே அப்படின்னு கொண்டு வந்து பேசுற மனிதங்கிட்ட குடையாதீங்க. ஏன் இவரை பத்தி சொல்லல, ஏன் இந்த கவுன்சிலரை பத்தி சொல்லல, ஏன் ராம்நகர்ல இருக்கிற இவரை பத்தி சொல்லல? ஒரு மனுஷ பேசும் பொழுது கேளுங்கன்னு நான் கேட்கிறேன். இல்லன்னே உங்களை விட அதிகமா பேசுறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுறாரு. 33 மாசத்துல தமிழகத்துல லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து கேட்க. இன்னைக்கு வந்து குடையாதீங்க. ராம்நகர்ல அந்த கான்ட்ராக்டரை பத்தி பேசலாமே, இந்த பினாமி பத்தி பேசலாமே, இந்த பினாயில் காரனை பத்தி பேசலாமே. எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம்? எதற்கு வச்சிருக்கோம்? எதிர்த்து தானே வச்சிருக்கோம். எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்து இருக்காங்க? அது வேண்டாம் என்று தானே நிற்கிறோம். எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிக்கிறோம்? மாற்றத்தை கொடுக்கிறோம் தான் நிக்கிறோம். கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிக்கிறோம். எதற்கு கூட்டணி போல, எதற்கு தைரியமாக தனியா நிக்கிறோம்? வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை. அது வருகின்ற காலத்துல எல்லா மக்களும் புரிய ஆரம்பித்து விட்டாங்க. நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க. அதாவது பேப்பர்ல பார்த்தா 830 கோடி ஆமா. ஏன்னா 830 கோடி ஆல்ரெடி ஏதோ 300 கோடி வந்துருச்சாமா. எத்தனை வேணாலும் கொண்டு வாங்க ஐயா, நாங்கெல்லாம் சாமானிய மனிதர்கள். 2 தகர பெட்டியில 2002 கோயம்புத்தூருக்கு வந்தவங்க. மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை, மோடி போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள். அந்த பத்திரிகை செய்தியில இது 830 கோடின்னு போட்டீங்க.
நீங்க 400 சீட்டு,
அது என்னை பொறுத்தவரை 1000 கோடியை தாண்டும். என்னதான் பணமழை இங்கே பொழிந்தாலும் கூட மக்களுடைய அன்பு மழை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் தான் இருக்கும்.
400 சீட்டு, ஆனா 400 சீட்டு வெற்றி நீங்க சொல்றீங்க, நான் ஒரே நிமிஷம், நான் 400 சீட்டு வெற்றி பெறும்னு சொல்றீங்க.
அந்த ஊழல் வெளிப்பட வாய்ப்பு இருக்கா எப்படிங்க?
ஆனா இவங்க உங்க போட்டியில இருக்கிறவங்க 4% ஓட்டு சதவீதம் தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
யாருன்னு
அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர் சொல்றாரு.
அண்ணா கரெக்ட். இவங்க யாரை பத்தி பேசணும்னு? பிஜேபி எங்க இருக்கு கேட்டது யாரு? கலைஞர் கருணாநிதி.
நீங்க உங்களுடைய இதை வச்சு 400.
பிஜேபி எங்க இருக்கு கேட்டது கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு பிஜேபி பத்தி மட்டும்தான் அவர் மகன் பேசுறார். காலைல பல்லு விளக்குனா பிஜேபி, சாப்பிட்டா பிஜேபி, தூங்குனா பிஜேபி, எந்திரிச்சா பிஜேபி. நாங்க பெரிய கட்சி, கோயம்புத்தூர் எங்கள் கோட்டை. திமுகவை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பிஜேபி அண்ணாமலை புராணம் தான் அதிமுகவுடைய புராணம். இதுல இருந்தே தெரியலையா அன்கோ போட்டாங்கன்னு? இதை விட உங்களுக்கு ப்ரூஃப் வேணுமா? இதை விட ப்ரூஃப் வேணுமா? இரண்டு பங்காளி கட்சிகள் ஒன்றாக இணைந்து கோயம்புத்தூர்ல பிஜேபி வந்தா மாற்றம் வந்துரும், விட்டுறக்கூடாது. இதே மாதிரி கரப்ஷனுக்கு ஒரு பாலம் கட்டுவோம், இதே மாதிரி குண்டுங்குழியுமா ரோட வச்சிருப்போம், எந்த மாற்றத்தை கொடுக்காம அப்படியே ஓட்டிரும். என்னன்னே சொல்றாங்க, என்னன்னே வளர்ச்சி அவங்க பேச. 10 ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்தி கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை அடைஞ்சிச்சா? இன்னைக்கு குளிர் கிளிர்லாம் பேசுறீங்கல்ல, கோயம்புத்தூர் இன்னைக்கு சூடா மாத்திருக்கிறது யாரு? கோயம்புத்தூர் சூடாயிருச்சுங்களா இல்லையா? சூடாயிருச்சா இல்லையா? மரத்தை வெட்டி அங்க இருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து கண்டமேனிக்கு காங்கிரீட்டை கொண்டு வந்து கட்டி எங்கே பார்த்தாலும் காங்கிரீட்டை போட்டு இன்னைக்கு கோயம்புத்தூருடைய தட்பவெப்பநிலை 2-3 டிகிரி உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. தட்பவெப்பநிலை 2-3 டிகிரி. தண்ணி திண்டாட்டம் இன்னைக்கு இருக்கா இல்லைங்களா? ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனை மக்கள் காலையில முற்றுகிட்டாங்களா இல்லையா? நீங்க செய்தி போட்டீங்களா இல்லையா? இன்னைக்கு 3 காவல் நிலையத்தை கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? கேட்க 90 கவுன்சிலர் வச்சுக்கிட்டு பக்கத்துல சிறுவாணி பில்லூர் டேம் இருக்கு. சிறுவாணியில 50 அடியில 18 அடி தண்ணி இருக்கு. இத்தனை கவுன்சிலர்கள், இத்தனை எம்எல்ஏக்கள் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம், ஒரு தண்ணி கொடுக்க முடியல மக்களுக்கு. என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க? கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அந்த சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, அதை குடிச்சு பார்க்கணும், அது சிறுவாணி தண்ணி குடிச்சு பார்க்கணும். இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வைத்திருக்கின்றார்கள். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை. மாத்துவாங்க ஐயா, மாத்தி காட்டுறோம். நாங்க கொடுக்கிற ஜல்ஜீவன் திட்டத்தையும் பண்ண மாட்டேங்கிறோம். நொய்யலுக்கு 970 கோடி கொடுத்தா அதுலயும் கொள்ளை, ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுத்தா அதுலயும் கொள்ளை, மத்திய அரசுடைய எல்லா நலத்திட்டத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இன்னைக்கு மோடி ஐயா கோயம்புத்தூர் வந்து சொல்லணுமா என்ன பண்ணிருக்கோம்? என்ன அநியாயம்
நீங்க வந்து அண்ணாமலை புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாருன்னு சொல்லி கோவை பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காருங்க.
இருப்பா, லேடி கேக்குறேன்.
மேடம், கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மேடம், சாரி.
கோவையோட மக்கள் தொகை இன்னும் அதிகமாயிடுச்சு. அப்ப வந்து ரோடு பெருசா ஆகட்டும், பாலம் ஆகட்டும் வந்து தேவை. ரொம்ப மரத்தை வெட்டி தான்
மேடம், அதாவது there is a term, mindless expansion, mindless construction அப்படிம்பாங்க. ஏன் ஒரு வேலையே செய்யறோம்னு தெரியாம ஒரு வேலையை செய்யறது. இன்னைக்கு கோயம்புத்தூருடைய பாலம் பார்த்தீங்கன்னா பரமபத பாலம். எங்க ஏறுனீங்கன்னா எங்க இறங்குவீங்கன்னு தெரியாது. கனெக்ஷன் எங்க, ஜாயிண்ட் எங்கன்னு யாருக்கு தெரியாது. இந்த பரமபதத்துல பாத்தீங்கன்னா அந்த பாம்பு விளையாட்டு விளையாடுவாங்க, வால் பட்டுச்சுன்னா கீழே வரணும். அந்த மாதிரி தான் பாலம் அங்கங்க தொங்கிட்டு இருக்கு. ஏன்னா கமிஷனுக்காக கட்டப்பட்ட பாலங்கள் அது, மக்களுடைய நோக்கத்திற்காக தேவைகளுக்காக கட்டப்பட்ட பாலம் இல்லை. இதே திட்டத்தை மல்டி மாடல் 3 அடுக்கு கொண்டு வரலாம். இதே திட்டத்தை ஒரே பாலத்தை வேற மாதிரி சிந்தனையில கொண்டு வரலாம். உலகத்துக்கு ராஜ்கோட் போய் பாருங்க, அகமதாபாத் போய் பாருங்க, வேறு வேறு நகரத்தை பாருங்க, எப்படி மாஸ்டர் பிளான் போடுறாங்க பாருங்க. அயோத்தியாவை பாருங்க, எவ்வளவு ஃபியூச்சரிஸ்டிக்கா லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட மல்டிபிள் லேயர் ஆஃப் டிராபிக்கை ஒரு அதாவது ஒரு வெர்டிக்கல் லேயர்ல அடக்கி கொண்டு வர்றாங்க. இங்க அதுக்கு எதுவுமே கிடையாது, சிந்தனையே இல்லையே, நோ திங்கிங், எதுவுமே இல்லை. கேட்டா இவரு பெரிய ஆளு, இந்த கோட்டைக்கு இவர் தான் அதிபதி, இப்படியே சொல்லி சொல்லி கோயம்புத்தூருடைய வளர்ச்சி பின்தங்கி இருப்பது மட்டும்தான் சான்றாக இங்க.
அண்ணா, நீங்க வந்து இப்ப எதை பேசினாலுமே ஒரு டிஜிட்டல் கண்டென்ட்.
ஊழல்களை வெளிப்படுத்துவேன்னு சொல்றது அதிமுக கூடிய ஒரு மிரட்டலா எடுத்துக்கலாமா எப்படி? இந்த நேரத்துல பிரச்சாரம் போயிட்டு இருக்கிற நேரத்துல ஸ்மார்ட் சிட்டி ஊழல்கள் எல்லாம் வெளி சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கறது அதிமுகவுக்கான ஒரு மிரட்டலா எடுத்துக்கலாமா எப்படி?
நீங்க தானே சொல்லணும். மக்கள் சொல்றதை நான் சொல்றேன். 4 நாள் பிரச்சாரத்துல மக்கள் சொல்றதை நான் சொல்றேன். இது என்ன மிரட்டல்? சொல்றவங்க அவங்க மிரட்டுறாங்களா, என்ன மிரட்டுறாங்களா? ரகுபதி லா மினிஸ்டர் என்ன சொல்றாரு? இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அண்ணாமலையை திகார் ஜெயிலுக்கு அனுப்புவோம். நியூஸ் போட்டீங்களா? நியூஸ் போட்டீங்களா? ஒரு மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, 2024 இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா? ரகுபதி அண்ணன் சொல்றாரு, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு அவரே கனவு கண்டுக்கிறாருங்க. முதல் கைது நானாமா தமிழ்நாட்டுல, என்னைய திகார் ஜெயிலுக்கு அனுப்புவாராமா தமிழ்நாட்டினுடைய. செய்தி போட்டீங்களா? இதுதான் மிரட்டல். ஒரு மிரட்டலுக்கு டெபினிஷன் வேணா இது மிரட்டல். இன்னைக்கு 2 பேர் சேர்ந்துக்கிட்டு மிரட்டுறாங்க இல்லைங்களா, இது மிரட்டல். நான் கேட்பது நியாயம். கோயம்புத்தூரினுடைய நடுத்தர மக்கள் கேட்பதை நியாயமாக முன்னாடி கேட்பேன்.
பாஜக எதிர்க்கிறதுக்கு அதிமுக திமுக கூட்டணியா சேர்ந்திருக்காங்கன்றீங்களா என்ன?
10 வருடமா வந்து அவங்க பல அமைச்சர்கள்லாம் வந்து அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. இதே அமைச்சரவையில தான் ஓபிஎஸ் பணியாற்றி இருந்தாரு. இப்ப அவருமே அது கூட சேர்றாரா?
கோயம்புத்தூரை பத்தி பேசிட்டு இருக்கனா, கோயம்புத்தூருடைய ஊழல் எல்லாத்துக்கும் தெரியும். டிவிஎஸ்சி ரைடு யாரு மேல நடந்துச்சுன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல ரைடு அடிச்சாங்கன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். நீங்க சொல்ற எல்லா பேரையும் பாருங்க. நீங்க சொன்ன நபர் மீது ஏதாவது நடந்திருக்கா? நீங்க ஒரு நபரோட பேர் சொல்லுங்க, அவர் பேர் நடந்திருக்கா? இல்லை. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பத்தி பேசுறேன். நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுறேன். நடக்கலையா? கான்ட்ராக்டருங்க வளரலையா? கோயம்புத்தூருக்குள்ள 10 கான்ட்ராக்டர் உருவாக்கலையா? அந்த கான்ட்ராக்டருடைய குடும்பத்தின கொண்டு வந்து கவுன்சில் எலெக்ஷன் நிக்க வைக்கலையா? அந்த கான்ட்ராக்டர் பணம் செலவு பண்ண வைக்கலையா? இது எல்லா கோயம்புத்தூர் மக்களுக்குமே தெரியுமே.
சொந்த ஊரில் ஜெயிக்காத குதிரை வெளியூரில் சென்று ஜெயிக்குமா சொல்லி
தன்னுடைய சொந்த ஊரான கரூர்ல தோக்க போறாங்க அப்படிங்கறத ஜோதிமணி அக்கா அப்படி சூசகமா சொல்றாங்க.
உங்களை எதிர்த்து களம் காணக்கூடிய
கரூர் எம்பி அங்க என்ன செஞ்சன்னு வாக்கு கேட்காம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு எம்பியும் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல என்ன பண்றான்? கரூர் எம்பி கரூர்ல இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லணும் இல்லைங்களா? கரூர் எம்பி அங்க சொல்லணும். கரூர் எம்பிக்கு ஞாபகமும் அண்ணாமலையின் மீது, கோயம்புத்தூர் எம்பிக்கு அண்ணாமலை, திருச்சி எம்பிக்கு அண்ணாமலை, சென்னை எம்பிக்கு அண்ணாமலை. நான் என்னங்க பண்றது?
அண்ணாமலை புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி கோவை எம்பி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல.
அண்ணா, இப்ப நீங்க வந்து எது பேசினாலுமே ஒரு டிஜிட்டல் கண்டென்ட் ஆயிடுது, உடனே மீம்ஸ் கிரியேட் பண்ணி போடுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் என் பலம் என்ன? என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய இந்த அக்ரெசிவான பேச்சு. அதான் இந்த கட்சி, நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சிக்கு வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் தொண்டர்களுடைய கடின உழைப்பு. காரணம், ஸ்பேட ஸ்பேடுங்கிற, ஒளிவு மறைவு இல்லாம பேசுற, காரமா மசாலா போட்டு பேசுற, இது அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் பேசுறது இல்லை. தவறுனா தவறுங்கிற, அதற்கு வரக்கூடிய பிரச்சனையை. அதனாலதான் என் மீது 1230 கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்ட வழக்கு இருக்கு. சொல்லுங்க, 1230 கோடி ரூபாய். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு வந்து 2.5 ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டார்னா முதல் வழக்கு எம்எல்ஏ. இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மேலே போட்டிருக்காரு. ஸ்டாலின் போட்ட 3 வழக்குல 2 வழக்கு எம்எல்ஏ இருக்கு. ஏன்? அது உங்களுக்கு என்ன காட்டுது? என்ன காட்டுது? எங்களுடைய தைரியமான செயல்பாடை காட்டுது. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில கிரிமினல் டிஃபமேஷன் 2.5 ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல்ஏ. பெருமையாக எடுத்துக்கொள்கின்றேன்.
இல்ல, அது உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்காதா?
என்ன சங்கடம்? என்ன சங்கடம்? கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை அன்புள்ளங்க இருக்கிறாங்க. எவனோ 2 பேர் பெய்டு கண்டென்ட் எழுதுறவன் டிஆர்பி ராஜா மாதிரி 2 பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர்னு சொன்னானா இதுக்கெல்லாம் பயப்படுறாளா? நான் தான் சொன்ன பாருங்க, தகரப்பட்டியில வந்தேன் கோயம்புத்தூருக்கு. எப்படி நான் வந்தேன்? 2002 தகரப்பட்டியில வந்தேன். இன்னைக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கொடுத்தோம். அதனால தைரியமா பேசுறேன். தகரப்பட்டியில வந்து உங்களை எல்லாத்தையும் சொல்ல சொல்லுங்க.
கோவையில வெப்பம் அதிகரித்ததற்கு வந்து திமுக குற்றம் சாட்டுறாரு. அவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாருன்னு சொல்லி கோவை எம்பி PR Natarajan ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஓ பாருங்கக்கா, எவ்வளவு அநியாயம் பாருங்க, இது எவ்வளவு அநியாயம் பாருங்க. அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாரிசு அரசியலுக்கு
இது எவ்வளவு அநியாயம்னா, அக்கா சொல்ற மாதிரி சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, சீட்டு கிடைச்சு போராடுறவங்களும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, சீட்டு கிடைச்சு போராடுறவங்களுக்கு பணம் கொடுக்க வந்த டிஆர்பி ராஜாவும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் அண்ணாமலை அண்ணாமலை. என்னங்க நடக்குது கோயம்புத்தூர்ல? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை குற்றம் சுமத்துறாரு. ஏடிஎம்கே பத்தி இவங்க பேசுறாங்களா, டிஎம்கே பத்தி அவங்க பேசுறாங்களா? இது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள்.
நீ 25 நாட்கள் இருக்கு சார்.
இது செட்டிங், இது செட்டிங் கேம். இதெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூருடைய செட்டிங் கேம் அடிச்சு உடைச்சு கோயம்புத்தூர் மக்கள் தகர்த்தெறிய போறாங்க. நீங்க பார்க்க போறீங்க செட்டிங் கணக்கு என்ன ஆகுதுன்னு ஜூன் 4ஆம் தேதி.
வாரிசு அரசியலை கடுமையா எதிர்க்கிறீங்க. இப்ப நீங்க தருமபுரி போய் பிரச்சாரம் பண்ணும்போது அதை எப்படி எதிர்ப்பீங்களா?
வாரிசு அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வாரிசு அரசியல் எந்தவித ஒரு ஐடென்டி இல்லாம, உதயநிதி ஸ்டாலின் ஐடென்டி சொல்லுங்க, அவர் ஐடென்டி என்ன? அண்ணே களத்துல வேலை செஞ்சாரு, சோசியல் ஆக்டிவிஸ்ட், மக்களுக்காக பணி செஞ்சாரு, ஐடென்டியா? ஸ்டாலின் அவங்க ஐடென்டி என்னென்ன? இல்ல டிஆர்பி ராஜா ஐடென்டி என்ன? அரசியல் வருவதற்கு முன்பு இவர்கள் யார்? நீலகிரி தொகுதியில எம்பி நிற்கிறாரு போட்டி போடுற அதிமுக, யார் அவர்? யாருடைய பையன்? சென்னை சவுத்து, சென்ட்ரல், நார்த் 3 எம்பி வேட்பாளர்கள். யாரு குழந்தைங்க? பொன்முடி அவங்க பையன் எங்க நிக்கிறாங்க? துரைமுருகன் அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? KN Nehru அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? அதனால தயவு செய்து வாரிசு அரசியலை கொச்சப்படுத்தாது.
அந்த வரிசையில
நான் கேட்கக்கூடிய வாரிசு அரசியல் என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக 2024 பாராளுமன்ற களத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
இந்த லிஸ்ட்ல சௌமியா அன்புமணி வந்து எந்த அளவுக்கு
கடைசி கேள்விங்கண்ணா, சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா? 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா? 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா? இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியல் வந்து இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் KN Nehru பையனையும் TRB ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோடு கம்பேர் பண்ணி அவங்களை கொச்சப்படுத்தாது.
பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அரியலூர் அரசு மருத்துவமனையில 450 ஸ்டூடெண்ட்டுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தரல, கரண்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரிசர்ச் வந்து எல்லாமே பாதிச்சுட்டாங்க.
அரியலூர் அரசு மருத்துவமனை
அரசு மருத்துவமனை கல்லூரி சார், அது சம்பந்தமா அந்த மாணவர்கள் கிட்ட இந்த கேள்வி ஏற்க சொல்றாங்க. என்ன உங்களுடைய ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க.
மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
பிரதமர் மோடியால 2022 திறந்து வைக்கப்பட்ட அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் 450 மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுல 190 பெண்கள். எல்லாத்துக்குமே கரண்ட் வசதி, அடிப்படை வசதிகள் அவங்களுக்கு பண்ணி தரல. அதனால அந்த மாணவர்களுடைய எல்லா உரிமைகளும் பாதிக்குது அப்படிங்கிறாங்க.
இப்ப மத்திய அரசு தரமில்லாத மருத்துவக் கல்லூரியை அக்ரிடேஷனை ரத்து பண்றா கேள்வி கேட்கறீங்க. தமிழ்நாட்டுல தரம் இல்லாத மருத்துவக் கல்லூரியுடைய அக்ரிடேஷனை ரத்து பண்ணா உடனே மத்திய அரசை பார்த்து ஓடுறாங்க, ஐயோ எங்களை அநியாயம் பண்ணிட்டீங்க, மருத்துவக் கல்லூரி நடத்த விட மாட்டீங்க. நாம மருத்துவக் கல்லூரியை கட்டி கொடுக்கல, அதற்கான சான்றிதழ் அக்ரிடேஷனை கொடுக்கலாம். அதன் பிறகு நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்றால் என்ன செய்யும்? நாங்க அங்கீகாரத்தை ரத்து பண்றோம், அட்மிஷன் எடுக்கக்கூடாதுங்கிறோம். குவாலிட்டி இல்லைன்னா அட்மிஷன் ரத்து பண்றோம். இதை பண்ணும் பொழுது பப்ளிக்ல வந்து திமுக காரங்க என்ன சொல்றாங்க? ஐயோ ரத்து பண்ணிட்டு, ஏன் ரத்து பண்ணி ஏன் பேச மாட்டோம்? நீங்க சொல்றீங்க பாருங்க, அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில அடிப்படை வசதி, ஒரு கரண்ட் வசதி இல்லை. ஆனால் ஆட்சியாளர்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய அவலத்தன்மையை 33 காலமாக நடக்கக்கூடிய டிராமாவை பார்க்கறாங்க. அதுக்கு ஒரு சான்றுங்க.
அண்ணா அண்ணா கடைசி கேள்வி அண்ணா அண்ணா
கோவையில ஒரு செட்டிங் கேம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னீங்க இல்லையா, அது வந்து திமுக அதிமுக இணைந்து பாஜக உங்களுக்கு எதிராக ஒரு செட்டிங் கேம் பண்றாங்களா எப்படி சொல்றீங்க?
உண்மைதான், நீங்க தான் எழுதிருக்கீங்க.
ஆனா இன்னைக்கு சாயங்காலம் வந்து முழுவதும் அதிமுக கூட்டணி
ஒரு நிமிஷம், நீங்க தான் எழுதிருக்கீங்க. 830 கோடி நீங்க எழுதுனீங்களா? நான் சொன்னேனா? பத்திரிகையில் நீங்க தான் எழுதுனீங்க. பணம் எல்லாம் வந்துருச்சு, பதுக்கி வச்சுட்டாங்க, பெரிய பெரிய அமைச்சர்கள்லாம் வர்றாங்க, எழுதுனது நீங்க தானே. மக்களை தானே சொல்றாங்க. பத்திரிகை எழுதிருக்கல, புதுசா நான் சொன்னேன்னா?
அண்ணா அண்ணா அண்ணா
வெரி ஸ்ட்ராங் சார். நீங்க கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஏதாவது டார்கெட் வச்சு நம்ம ஒர்க் பண்றோம். இவ்வளவு ஓட்டு வித்தியாசம் அந்த மாதிரி ஏதாவது எனி டார்கெட்?
அண்ணே அண்ணா எங்களுக்கு 51% வாக்கு இந்தியா முழுவதும் மோடி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில குறைந்தபட்சம் 60% வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். களம் உறுதி செய்யும். அதற்காக எங்களுடைய நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் மோடி அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருப்பது 51%. இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வேலை செய்வது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில 60% வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்.
அண்ணா, கோவை களம் எப்படி இருக்கு? முதல்ல வந்து நீங்க போட்டியிட மாட்டேன், நான் போய் எல்லா வேட்பாளருக்கும் வாக்கு கேட்கணும் அந்த மனநிலையில இருப்பதா தான் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப உங்களோட கட்சி வேட்பாளரை அறிவிச்சிருச்சு, ஒரு சுட்டு சுத்தியாச்சு. நீங்களே சொன்னீங்க அண்ணாமலை அண்ணாமலைன்னு எல்லா பக்கம் சொல்றாங்கன்ட்டு. களம் எப்படி இருக்கு?
களம் சிறப்பா இருக்கு. இன்னும் 2-3 நாட்கள் கழித்து என்னுடைய மாநில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கணும். எல்லா தொகுதிகளுக்கும் போயிட்டு வரணும். வானதி அக்கா மூத்த தலைவர்லாம் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து கோயம்புத்தூர்லயும் சுற்றுப்பயணம் பண்ணணும். அண்ணே, நீங்க வந்து எங்களுடைய செயல் வீரர்கள் அறிமுக கூட்டத்தை எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படிப்பட்ட எனர்ஜி பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு நடுத்தர சாமானிய ஒரு மனிதர், அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர், கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் பல்லடம் எல்லா இடத்திலும் கூட ஏதோ அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதாக அவங்க வெற்றி பெறணும் மாதிரி வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அதனால் குறைந்தபட்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி 60 விழுக்காடு வாக்குகள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில பெறும்.
ஆனா லாஸ்ட் கேள்வி.